ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் vengai tamil. இந்த ஒரு மாசமா எவ்வளோ கொலைகள், அரசியல்வாதிகள் மாத்துக்கட்டுல மாத்தி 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 வெட்டி சாகுறாங்க. எல்லாருமே ஜாதி பிரச்சனை தான் முன் வச்சு சொல்லிட்டு இருப்போம். ஆனா இப்ப ஜாதி மதம்லாம் எந்த ஒரு கலவரம் எதுவுமே அந்த அளவுக்கு வர்றது கிடையாது. ஏன்னா எல்லாருமே நல்லா தான் பழகிட்டு இருக்காங்க, நல்லபடியாக தான் போயிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு இப்ப அரசியல் எங்கால் பெரியாள் உங்கால் பெரியாள்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அடி சாகுறாங்க. காலையில தான் நம்ம இதுல ஒரு வீடியோ போட்டோம். இது அடுத்த வீடியோ சரிங்களா? அதுக்குள்ளாட்டி இந்த மாதிரி ஒரு சம்பவம் மதுரையில மதுரையில ஒரு வெட்டி கொலை, கடலூர்ல ஒரு அரசியல்வாதி வெட்டி கொலை, சரிங்களா? அதுக்கப்புறம் சேலத்துல ஒரு அரசியல்வாதி வெட்டி கொலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையில ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு. இப்படி மாத்தி மாத்தி இப்ப மதுரையில சீமானை கட்சியில இருக்கிற மாவட்ட வடக்கு தொகுதியா வடக்கு தொகுதியில இருக்க துணை செயலாளர் பாலசுப்ரமணி ஓட ஓட வெட்டி வெட்டியிருக்காங்க. அவரும் காப்பாத்துங்க காப்பாத்துன்னு கத்திருக்காரு. இதை வெட்டி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு அமைச்சர் வீட்டு முன்னாடி போய் போட்டு விட்டு போயிட்டாங்க. அவர் வீட்டு முன்னாடியே வெட்டி அங்கேயே போட்டு விட்டு போயிட்டாங்க. அது என்ன பண்ணுது? அடுத்து என்ன பண்ணுவாங்க இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அப்ப வெட்டினது டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லுவாங்க. டிஎம்கேனா அதுக்கு டிஎம்கே காரவங்க யார் சொல்லுவாங்க, இவங்க பதிலுக்கு வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, டிஎம்கே காரவங்க எங்காலே வெட்டிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க அவங்க பதிலுக்கு வெட்ட வருவாங்க. இப்படி மாத்தி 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 வெட்டிட்டு தான் இருக்காங்க. இடையில இந்த மாதிரி சம்பவம்லாம் முன்னாடி நடந்துட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏங்க அரசியல்வாதிகள்லாம் நல்லபடியா ஆட்சி அமைச்சு கட்சி அமைச்சு நல்லபடியா மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு பார்த்தா, இப்படி ஒவ்வொரு ஆளா உங்களோட பிரச்சனைகளுக்கு இருக்கிறதுக்கு ஒவ்வொரு ஆளுகளா அப்படி கொண்டுட்டு இருக்கீங்களே. இதுல சீமான் அண்ணன் கரெக்டா எனக்கு அரெஸ்ட் பண்ணலாட்டி நான் வந்து மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்துவேன். போராட்டம் நடத்துங்க, ஏன் போராட்டம் நடத்த மாட்டீங்களா? நடத்துங்க. அந்த போராட்டனால யார் யார் பாதிப்பாவா? சாமானிய மக்கள் தான். வேலைக்கு போக முடியாம பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாத்தையும் நிப்பாட்டி எல்லா பிரச்சனையும் உண்டாகும், சரிங்களா? அடுத்து அதுல என்ன பண்ணுவாங்க, உடனே நீங்க யாச்சும் ஏடிஎம் பிடிக்காதுன்னு பேசுவீங்க, நீ அவனா இவனா அப்படின்னு சொல்லி யாச்சும் ஏடிஎம் பிடிக்காதுன்னு பேசுவீங்க. டிஎம்கேக்காரங்களை டிஎம்கேக்காரங்க மோடி பதிலுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க யாச்சும் ஏடிஎம் பிடிக்கா பேசுவாங்க. நீங்க ரெண்டு கட்சிக்காரங்களும் சேர்ந்துட்டு மக்கள் எல்லா விதத்தையும் வன்முறையை தூண்டிட்டு இருக்கீங்க. மாத்தி மாத்தி சொல்லி சொல்லி நீங்க அவங்க சொல்றது, அவரு உங்களை சொல்றது, இப்படி மாத்தி மாத்தி சொல்லி நீங்க வன்முறையை தான் கண்மை- கண்டிப்பா தூண்டிட்டு இருக்கீங்க. உங்க வேலை அரசியல் நடத்துறது, உங்க கட்சியை மேல்படி கொண்டு போறது, அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும், உங்களோட திட்ட நலத்திட்டங்கள் என்னென்ன சொல்லணும், ஓட்டு கேட்டு அடுத்து எலெக்ஷன் எப்போ வருதோ அப்ப நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இப்ப இருந்தே ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி, இப்ப மதுரையில இறந்துட்டாரு. அவருக்கு என்ன பண்ணுவீங்க? ஏதாச்சும் காசு பணம் ஏதாச்சும் தருவீங்க. அவ்வளோதான். அவங்க குடும்பத்த உங்களால பார்க்க முடியுமா? ஏன்னா மிஞ்சி போனா இன்னும் ஒரு மாசம், ரெண்டு மாசம். அப்படிதான் எல்லா பிரச்சனையும் இப்படிதான் அடுத்த நியூஸ் வர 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 ஒவ்வொரு பிரச்சனையா மாறிக்கிட்டே போயிட்டே இருக்கு. மறந்துருது. மறந்துடுறாங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை பத்தி பேசிட்டு இப்ப அது போயிடுச்சு. அப்படியே அத நிப்பாட்டின அடுத்த செகண்டே என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. சரி, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்துட்டு இருக்கப்ப அது இப்பதான் அடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அதெல்லாம் வெளியே வந்து போலீஸ் கரெக்டான ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அடுத்து இப்ப மதுரையில இந்த மாதிரி சம்பவம். நாம் தமிழர் கட்சிக்கார வெட்டி கொன்னுட்டாங்க. இப்படி கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தங்களா மாத்தி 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 வெட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதனால பாதிப்பாகிறது மக்கள் தான். சரிங்களா? உங்க கட்சி நடத்துங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆனா மக்கள் யாரையும் சாக விடாத அளவுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்க. இப்படி ஜாதி பிரச்சனை மாதிரி கட்சி பிரச்சனை பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. யாரு எல்லா யாருமே இப்ப யாருமே மேல யாரு கீழே அப்படின்னு சொல்லி யாரையும் பாக்குறது இல்ல. எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க நல்லபடியா வேலைக்கு போறது எல்லாமே நல்லா ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்காங்க. நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வந்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பண்ற ஒரு விஷயங்கள் தான் மறுபடியும் தமிழ்நாட்டை மாத்த போறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சரிங்களா? நீங்க மேடையில ஏடிஎம் பிடிக்காது பேசுறீங்க. அவங்க அவங்க ஏதாச்சும் ஏடிஎம் பிடிக்காது. இவங்களுக்குள்ள ஏதாச்சும் மோட்டிவேஷன் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கடைசியில இந்த மாதிரி பிரச்சனை தான் போகும். என் கட்சிக்காரன் நான் தப்பா பேசினேன், அவன் கட்சிக்காரன் இவன் தப்பா பேசினேன், அதனால தான் அவனை வெட்டினேன், வாக்குவாதம் ஆயிடுச்சு, சண்டை ஆகி போச்சு. நீ அந்த குடும்பத்துக்கு என்னங்க பண்ணுவீங்க? என்ன கள்ளக்குறிச்சியில கொடுத்த மாதிரி ஒரு பத்து லட்சம் பணம் கொடுப்பீங்களா? அது யாருக்கு தெரியும்? ம். என்னவோ பண்ணுங்க. சரிங்களா? உங்க கட்சி நடத்துற கட்சியை மட்டும் நடத்துங்க. மக்கள் எல்லாத்தையும் போய் சாகடிக்கிறாங்க. இப்ப கட்சியில இருக்க ஒவ்வொரு ஆளும் கொண்டுட்டு கட்சியில இருக்க தலைவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னு சொன்னா, இப்ப இனிய மாதிரிலாம் பேசுற ஆளுகளுக்கு என்ன நிலைமை? ம்? மனுஷர்கள்லாம் பாவம். சரிங்களா? மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப பாவம். அவங்கெல்லாம் விட்டுருங்க. உங்களை நீங்க கொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டேரக்டா போய் நீங்க அவரை கொல்லுங்க, அவரு இவரை கொல்லட்டும். கொத்த கொத்தையா கூட மோதி கூட பாத்துக்குங்க. அதை விட்டுட்டு மக்கள் எல்லாத்தையும் யாரையுமே இப்படி சாகடிக்காதீங்க. ஓகே.